Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், கால் விரலை வச்சு உங்க இதயம் ஆரோக்கியமா இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம் தெரியுமா?
Tamil voice dot com.
உலகில் இதய நோயால் ஏராளமானோர் மரணத்தை சந்திக்கின்றனர். இதற்கு தற்போதைய மோசமான உணவு பழக்கம் மற்றும் வாழ்க்கை முறைதான் காரணம் என்று சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதில்லை. மேலும் இன்றைய காலத்தில் மக்கள் தங்கள் ஆரோக்கியத்தின் மீது அதிக அக்கறை எடுத்து வருகின்றனர். சரி, உங்கள் இதயம் ஆரோக்கியமாதான் இருக்கா? அதை தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளதா? அப்படியெனில் தொடர்ந்தும் இதை கேளுங்கள்.
Tamil voice dot com.
இதய ஆரோக்கியம். ஒவ்வொருவரும் தங்களின் இதயம் ஆரோக்கியமாக உள்ளதா இல்லையா என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். இதனால் திடீரென்று மாரடைப்பால் மரணம் ஏற்படுவதை தடுக்கலாம். புதிய ஆய்வு. சமீபத்திய ஆய்வு ஒன்றில் யாரால் கையால் கால்களை மடக்காமல் கால் விரல்களை தொட முடிகிறதோ அவர்களுக்கு இதயம் ஆரோக்கியமாக உள்ளது என ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். கண்டறியும் முறை: முதலில் தரையில் அமர்ந்து கொண்டு கால்களை நீட்டி பின் கையால் விரல்களை தொட வேண்டும். அப்படி உங்களால் தொட முடிந்தால் உங்கள் இதயம் ஆரோக்கியமாக உள்ளது என்று அர்த்தம்.
Tamil voice dot com.
அமெரிக்க ஆய்வு. அமெரிக்காவின் வடக்கு டெக்சாஸில் மேற்கொண்ட ஆய்வில் இருபது தொடக்கம் எண்பத்தி மூன்று வயதிற்குட்பட்ட சுமார் ஐநூற்று இருபத்தி ஆறு பேர் கலந்து கொண்டனர். இந்த ஆய்வில் ஒவ்வொருவரையும் கால்களை மடக்காமல் கைகளால் கால் விரல்களை தொடுமாறு செய்தனர்.
Tamil voice dot com.
இரத்த அழுத்தம் மற்றும் இதய செயற்பாடு. இப்படி ஒவ்வொருவரும் முயலும் போது அவர்களது இரத்த அழுத்தம் அளவிடப்பட்டது மற்றும் அவர்களின் தமனி மற்றும் இதயத்தின் செயற்பாடும் கூர்மையாக கண்காணிக்கப்பட்டது.
Tamil voice dot com.
ஆய்வு முடிவு. இந்த ஆய்வின் இறுதியில் இதய பிரச்சனைகள் உள்ளவர்களால் கால் விரல்களை தொட முடியாமல் இருப்பது தெரிய வந்தது. நல்ல நிலை. இந்த முறையால் நேராக அமர்ந்து கால் விரல்களை தொட முடிந்தால் இதயம் நல்ல ஆரோக்கியமான நிலையில் உள்ளது என்று அர்த்தம். ஒருவேளை முடியாவிட்டால் உங்கள் இதயம் நோய்கள் வரும் வாய்ப்பு உள்ளது என்றும் இதயத்தில் ஏதேனும் பிரச்சனை இருப்பது போல் இருந்தால் சற்றும் தாமதிக்காமல் மருத்துவரை அணுகி உங்களை பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், கால் விரலை வைத்து உங்கள் இதயம் ஆரோக்கியமா இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம் தெரியுமா?
மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.